கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுற அத்தனை நண்பருக்கும் வணக்கம். இது உங்கள் Jk Employment Tamil. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து புதுசாக ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது நிறைய பேர் வந்து இந்த ஜிடியில் வந்து ரொம்ப கம்மியான மார்க் எடுத்திருக்கீங்க. ஸோ நாற்பது முப்பது இந்த மாதிரி மார்க் கூட நம்ம சேனலில் எடுத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டிக்கு கீழே கூட நிறைய எடுத்திருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி மார்க் இருக்கிறவங்க அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாமே வேண்டாம்னு சொல்லிட்டு போகிற மாதிரி கூட இருக்கிறாங்க. அடுத்த வருஷம் எஸ்எஸ்சி ஜிடி வருதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஐடியா இல்லாமல் ஸோ எக்ஸாம் விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இது இருக்கிறவங்களுக்கு ஸோ சைட் பை சைடு படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, நாலு எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த நாலு எக்ஸாமுக்கும் ஒரே ஒரே வகையான படிப்பு தான். ஸோ அது மட்டும் நாலு மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே, நான் சொல்கிறது மேக்ஸிமம் யாருக்குன்னா டிகிரி நிறைய பேர் நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து டிகிரி வந்து இன்னும் முடிக்காமல் இருக்காங்க. ஸோ அது மட்டும் டிகிரி வந்து டிப்ளமோ முடிச்ச ஐடி முடித்தவங்களும் நிறைய பேர் நம்ம சேனலில் இருக்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே இந்த வருஷம் ஜிடியில் வந்து மார்க் கம்மியாக இருந்த காரணத்தினால அவங்க எல்லாருக்கும் நம்ம இந்த ஃபோர் இன் ஒன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புதுசாக ஒரு சீரீஸ் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து எப்படின்னா, இந்த சேனல் நம்ம சேனல் எப்படி வரப்போகுதுன்னா, இந்த நாலு எக்ஸாமுக்கும் பொதுவாக தான் நான் ஒரு வீடியோ, அந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே மேக்ஸிமம் இந்த நாலு நாலு எக்ஸாமுக்கும் நீங்கள் கவர் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த குரூப் டி நோட்டிஃபிகேஷன் இப்போ இதில் இந்த நாலு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன எக்ஸாம்னா எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபோக்கஸிங் பண்ண போகிறோம். ஸோ அந்த எக்ஸாம் இன்னும் நம்மளுக்கு கால்ஃபர் ஆகலை. ஆனால் வந்து அந்த எக்ஸாம் கால்ஃபர் ஆகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு அதுக்கு எதிராக ஐடியா, அதுக்கப்புறம் வீடியோஸ் எப்படி எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு நான் தர ஆரம்பிச்சிருவேன். ஆர்ஆர்பி குரூப் டி வந்து நம்மளுக்கு வந்து கால்ஃபர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் எஸ்எஸ்சி எம்டிஎஸும் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. சாரி, அந்த டேட் வந்து உங்களுக்கு வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் சிஏபிஎஃப் ட்ரேஸ்மெண்ட் வந்து ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து சிஏபிஎஃப் ட்ரேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் அடுத்து பிஎஸ்எஃப் ட்ரேஸ்மெண்ட் வரப்போகுது. ஸோ அஸ்ஸாம் ட்ரேஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. ஸோ அது வந்து அஸ்ஸாம் ட்ரேஸ்மெண்ட் பற்றி உங்களுக்கு நான் வீடியோ தரேன். ஏன்னா அஸ்ஸாம் ட்ரேஸ்மெண்ட் நிறைய பேர் அப்ளை பண்ணலை. ஏன்னா அது காரணம் என்னன்னா அஸ்ஸாமில் போய் எக்ஸாம் எழுதணும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நிறைய பேர் அப்ளை பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப் ட்ரேஸ்மெண்ட் இப்போ வந்து டைம் இருக்குதுன்னு ஒரு ஒரு செவன் டேஸில் முடிஞ்சிடும். ஸோ அதை அப்ளை பண்ணிடுங்க. ரெண்டாவது பிஎஸ்எஃப் ட்ரேஸ்மெண்ட் வரப்போகுது. அப்புறம் வந்து ஒவ்வொரு ட்ரேஸ்மெண்ட்டாக நம்மளுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க ஐடிபிபி. ஸோ அப்புறம் வந்து சிஏ சிஏ சிஆர்பிஎஃப் இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரேஸ்மெண்ட்டாக நம்மளுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்ளை பண்ணுங்கள். ஸோ எஸ்எஸ்சி ஜிடியில் வாய்ப்பு போயிட்டுனா இந்த இருக்கிற நாலு எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து ஃபோக்கஸிங் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நம்ம சேனல் வந்து எல்லாத்துலேயும் உங்களுக்கு இந்த நாலு எக்ஸாமும் நாங்கள் வந்து ஒரே மாதிரி வீடியோ கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த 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 நாலு எக்ஸாமுக்கு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபிசிக்கல் பார்த்தீங்கன்னா சிஏபிஎஃப் ட்ரேஸ்மெண்ட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபிசிக்கல் நடக்க போகுது. ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன்.
இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜிடி ஃபெயிலாக இருந்தீங்கன்னா அடுத்து என்ன படிக்கணும்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை யாருக்காவது ஃபா ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போ எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும் இல்லை, ஸோ ஃபெயில் ஆனவங்களுக்கும் சேர்த்து நம்ம வீடியோஸ் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து ஜிடிக்கு வந்து கட் ஆஃப் வந்து நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ ஜிடிக்கு கட் ஆஃப், அப்புறம் வந்து ஆர்பிஎஃப் கட் ஆஃப், இந்த மாதிரி ஆர்பிஎஃப் கட் ஆஃப் வந்து நம்ம சேனலில் போஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஒருவேளை நீங்கள் ஆர்பிஎஃப் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா, கான்ஸ்டபிள் எழுதுனீங்கன்னா, நீங்கள் நேராக நம்ம சேனலோடைய போஸ்ட்டில் போய் எவ்வளோ மார்க்குன்னு சொல்லி போட்டுருங்க. அது வந்து நம்ம சேனலுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறதுக்கும் அந்த எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஆர்பிஎஃப் கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்த கமெண்ட்ஸ் இது வரைக்குமே கம்மியாக தான் வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப கம்மியாக. அதுவும் மார்க் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. எக்ஸாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் நார்த் இந்தியன்ஸே ரொம்ப கஷ்டமாக எழுதி கஷ்டப்பட்டு தான் எழுதியிருக்காங்க. ஸோ அவங்களே எயிட்டின்னு வைக்கும்போது நம்மளுக்கு தான் குறையும். ஸோ அப்படிங்கும்போது ஆர்பிஎஃப்க்கு வந்து இன்னும் கட் ஆஃப் எவ்வளோன்னு சொல்லி அனலைஸ் நான் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் போட்டதுக்கப்புறம் ஸோ வெப்சைட்டை பார்த்தா நான் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ தருவேன். ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் என்ன எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு தெரிய ஐடியா இல்லாமல் இருந்தீங்கன்னா நான் சொல்கிற நாலு எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த நாலு எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி இப்போ இருந்தே ஆரம்பிச்சிங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக இந்த எக்ஸாம் எல்லாரும் ஒரு நிறைய பேர் வந்து என்னென்னா எக்ஸாம் ரிசல்ட் இந்த நோட்டிஃபிகேஷன் பேப்பர் இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த நாலு எக்ஸாம் ஒரே மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா டிஃப்ரெண்ட் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரே மாதிரி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம். பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் அழகாக போயிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா குரூப் டி. குரூப் டியை பொறுத்த வரைக்கும் குரூப் டியை பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர்பி குரூப் டி. ஸோ இது வந்து ஒர்க் வந்து நம்மளுக்கு என்டிபிசி எக்ஸாம் எழுதுறவங்க, ஸோ அந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறவங்க லாஸ்ட்டாக ஃபைனலாக கிடைக்காத பட்சத்தில் இந்த எக்ஸாம் எழுதுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த எக்ஸாமுக்கு நம்மளுக்கு ஒரு ரயில்வே வேலை ஒர்க் போதும், ஸோ அது வந்து எனக்கு எப்படி இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு போகலாம். ஸோ போக போக ப்ரமோஷன் இருக்கும். அந்த ப்ரமோஷனில் உங்களுக்கு வந்து அந்த ஒர்க் ஆஃப் நேச்சருக்கு வந்து வேற மாதிரி மாறிடும். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு அந்த ஒர்க்கு ரொம்ப ரொம்ப மோசமான ஒர்க் மாதிரி தான் தெரியும். ஆனால் போக போக ஒரு ச உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக அந்த வேலை வந்து ரொம்ப ரொம்ப நல்ல வேலையாக ஆகிரும். அதனால கிடைச்சா போக ஆரம்பிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க, இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுவும் இல்லாமல் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு கொஸ்டின்ஸ் எப்படி லாஸ்ட் உங்களுக்கு டெக்ஸ்ட் புக்கில் எப்படி எப்படி போடலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அதையும் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எஜுகேஷனல் qualification பொறுத்த வரைக்கும் டென்த்து. இதுக்கு வந்து ஃபிசிக்கல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இதுக்கு ஃபிசிக்கல் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வெயிட் லிஃப்ட் அந்த முப்பத்தஞ்சு கிராம் முப்பத்தஞ்சு கிலோ வெயிட் கொடுப்பாங்க. ஸோ அதை தூக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஃபிசிக்கலு. நான் இது இன்டெப்த்தாக நான் சொல்லலை. ஸோ எந்தெந்த எக்ஸாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐடியா மட்டும் தரேன். ஸோ அதை மட்டும் படுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வீடியோஸ் தர ஆரம்பிக்க. அது போக நீங்கள் இப்போதைக்கு ஃப்ரீ டைம் இருந்தால் யூடியூப்லேருந்து நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்து கொஞ்சம் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள்.
நாளைக்கு சிலபஸுக்கான தனி ஒரு பிடிஎஃப் மாதிரி நானும் தரேன். ஸோ இதுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட், ரீசனிங், ஜிகே இந்த மூணு தான் இருக்கும். ஆப்டிடியூட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து அட்வான்ஸ் லெவல்லையும் இருக்கும். ஸோ அதுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் ரீசனிங், ஆப்டிடியூட் இது ரெண்டுலேயும் ஃபுல் மார்க் போட பாருங்கள் எல்லா எக்ஸாம்லையும். ஜிகே ஜிகே வந்து எந்த எக்ஸாம்லையும் நம்ம நம்ப முடியாது. அட்லீஸ்ட் இந்த எக்ஸாமில் வந்து ஓரளவு நீங்கள் வந்து என்னென்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லா பார்த்துட்டு போங்க, ஓரளவு ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இவ்வளோ தான் குரூப் டி. டென்த்து தான் நான் பெருசாக இது எடுத்துகிட்டு வரல, எதுவுமே டுவெல்த்தோ டிகிரி எடுத்துகிட்டு வரல, டென்த்து மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டென்த்து ஏன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா ஜிடியில் விட்ட நிறைய பேர் வந்து டிகிரி பண்ணாமல் வெறும் ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவில் முடித்தவங்களுக்கு நான் டென்த்து வச்சு எக்ஸாம் தான் நான் கொண்டு வர முடியும். ஸோ அப்படிங்கும்போது இதை நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஸோ ரெண்டாவது எக்ஸாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருதான்னு கேட்டிங்கன்னா வருது. ஸோ எவ்வளோ வேகன்சியோட வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி கேல மேலே வருது. அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்காக தான் உங்களுக்கு வேகன்சி வர வாய்ப்பு இருக்குது. எப்படினாலும் இன்க்ரீஸ் ஆகிரும். ஸோ அப்புறம் அதனால் நீங்கள் வந்து இந்த வருஷம் நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எஸ்எஸ்சி ஜிடி நோக்கி படிக்க ஆரம்பிங்க. இதுக்கு வந்து எக்ஸாம் சொல்ல போனால் எல்லா வருஷமும் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மா மா ஹார்டாக தான் கேட்டிருக்காங்க, சில ஷிஃப்ட்டில் மாடரேட்டாக கேட்டிருக்காங்க. அடுத்த வருஷம் எதிர்பார்க்கவே முடியாது, ஈஸியாகவும் கேட்கலாம், மாடரேட்டாகவும் கேட்கலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இன்னும் டைமிங் இருக்குது, நம்மளுக்கு நல்ல டைமிங் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேட்ட எல்லா கொஸ்டினையும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் இதை என்ன சொல்கிறேன், இந்த கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லலாம், சார் லாஸ்ட் இயர் கொஸ்டின்லேருந்து நிறைய இது வரலையே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் கொஸ்டின்லேருந்து வரலன்னா அந்த கொஸ்டின் பேட்டர்ன்லேருந்து வரும். ஸோ இப்போ வந்து ஒரு சம்மு கேட்கணும், அந்த சம்மை வந்து அந்த நம்பரை தான் மாற்றி போடுவாங்க தவிர்த்து அந்த அந்த மாடுலேஷனை வந்து எஸ்எஸ்சி வந்து மாற்றாது, பெருசாக மாற்றாது. ஸோ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாம் அந்த மூணு கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஒரு கிட்டத்தட்ட இந்த இத்தனை வருஷம் கொஸ்டின் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் எல்லாம் இந்த எல்லா கொஸ்டினும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதர் சோர்ஸ் நிறைய பண்ணி படித்து பாருங்கள். ஸோ அப்படிங்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸாம் வந்து சீக்கிரம் புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உள்ள மேக்ஸு ரீசனிங்க்கு உள்ள வீடியோ வந்து எஸ்எஸ்சிஜிடியோட வீடியோ வந்து நம்ம வந்து சேனலை நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு சிலபஸ் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இதுக்கும் அதே மாதிரி தான் ஆப்டி ரீசனிங், இதுக்கு ஜி இது இங்கிலீஷ் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ இது மட்டும் நீங்கள் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆப்டி ரீசனிங் நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். இங்கிலீஷும் ஓரளவு நம்மளால் ஸ்கோர் முடியும். ஜிகே மட்டும் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதை நான் எப்படின்னு பின்னாடி நம்மளோட வீடியோஸ் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஸோ அதில் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா எஸ்எஸ்சி எம்டிஎஸ். ஸோ எஸ்எஸ்சி எம்டிஎஸை பொறுத்த வரைக்கும் டென்த்து தான். இதுக்கு வந்து ஃபிசிக்கல் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவில்தாருக்கு மட்டும் இருக்கும்.
அவில்தாருக்கு மட்டும் இருக்கும். ஸோ நீங்கள் அவில்தார்னா நம்ம ஜிடியிலேருந்து போகிறோம், கிட்டத்தட்ட ஒரு ப பத்து இருபது இருபது வருஷம் கழிச்சு நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு போஸ்ட் வந்து இந்த எஸ்எஸ்சி எம்டிஎஸ் மூலமாக கிடைக்குது. ஸோ இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாம் வந்து எக்ஸாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட டஃப்னஸ் வந்து இருக்கும். ஸோ நல்லா படிக்கிறவங்க தான் இதில் போக முடியும்னு இல்லை. நீங்கள் இப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் ஸ்கோர் பண்ண முடியும். Apti reasoning, G K, English. So apti reasoning வந்து நம்மளுக்கு வந்து டியர் ஒன்றுலையும் ஜிகே இங்கிலீஷ் வந்து டியர் டூலையும் இருக்கும். ஸோ டியர் ஒன்றுங்கிறது ஒரு குவாலிஃபை பேப்பர் தான், அது ஈஸியாக நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். ஜிகே இங்கிலீஷ் தான் நம்மளுக்கு மா மெயினே, அதாவது மார்க்கு அதில் தான் எடுத்தால் தான் நம்மளுக்கு வேலையே இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ நம்ம சேனலில் நம்ம ஒவ்வொன்றுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், இன்னும் டைம் இருக்குது. ஸோ எல்லா எக்ஸாமுக்கும், அதனால் இப்போ மெது மெதுவாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்டிங்கில் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து போவோம். ஸோ ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஸ்டார்டிங்கில் நம்ம இந்த எக்ஸாம் இந்த ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உள்ளது கம்ப்ளீட்டாக கொஞ்சம் முடிய ஆரம்பிச்சோன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் வீடியோஸ் தர ஆரம்பிச்சிருவேன். அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வச்சு உங்களுக்கு வீடியோஸ் தர ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் அதை மட்டும் ரெகுலராக போட்டு போட்டு பார்த்தாலே அதை வச்சு ஒரு மாடலில் ஒரு அஞ்சு கொஸ்டின் போட்டு அந்த நம்பரை மட்டும் எடுத்துகிட்டு நான் கூட உங்களுக்கு சொல்லிடுவேன் இந்த மாதிரி போடுங்கன்னு. ஸோ அதை மட்டும் நீங்கள் போட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்எஸ்சி ஜிடியோட மேக்ஸில் நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ரீசனிங்லேயும் நான் உங்களுக்கு இப்போ ஸ்கோர் பண்ணுற மாதிரி தான். அந்த ரெண்டு சைட்லேயும் நம்ம வந்து இப்போ கம்பெனி நம்ம சேனல் சைட்லேருந்து பொறுப்பேற்றுக்கலாம். ஸோ மற்ற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கொஞ்ச நாளாக ஆரம்பிச்சிடும் சீரீஸு. ஸோ அதை மட்டும் நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். மேக்ஸிமம் மேக்ஸிமம் இதை விட்டு வெளியே போக வாய்ப்பு கிடையாது. ஸோ நம்ம நம்ம ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ்லாம் இல்லை, நிறைய நூறு நூ இரநூறு கொஸ்டின் மேலே நம்ம வந்து அனலைஸ் பண்ணி மட்டும்தான் போடுவோம். ஸோ எல்லா வருஷத்தோட கொஸ்டின் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் போடுவோம். ஸோ அதனால் நம்ம சேனல் நம்ம ஒர்த்தாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா ட்ரேஸ்மேன். ஸோ ட்ரேஸ்மேனை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிஐஎஸ்எஃப் ட்ரேஸ்மேன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சிஐஎஸ்எஃப் ட்ரேஸ்மேனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு மூணு வருஷம் நீங்கள் குக்காக போகிறீங்கன்னா இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஜிடி டியூட்டி வந்து நீங்கள் கேட்டால் கூட போட்டு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் qualification பொறுத்த வரைக்கும் டென்த்து, ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் இதில் மஸ்ட்டு, அதுவும் ஃபஸ்ட்டே ஃபிசிக்கல் இருக்கும். ஃபிசிக்கல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு முப்பதுக்குள்ளே நம்ம ஆறு முப்பதுக்குள்ளே நம்ம வந்து நம்மளுடைய ஆயிரத்தி அறநூறு மீட்டரை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கும் அதே மாதிரி தான் ஜி ஜிடியோட சேம் சிலபஸ் தான். Apti reasoning, G K, English. So இந்த மாதிரி சேம் சிலபஸ் தான் இருக்கும். ட்ரேஸ்மெண்ட். ஸோ இந்த ஜிடியை விட்டுட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது நான் ஜிடியை விட்டு நிறைய பேர் இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஓபிசியில் சில இதில் எஸ்சி கேட்டகரியில் இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே இந்த மாதிரி வயசு அதிகமாக இருக்கும் போது அவங்களுக்கு எந்த சைடில் போகலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவே இல்லாமல் இருக்கும். இந்த நாலு எக்ஸாமும் உங்களுக்கு ஒரு ஏற்றமாக இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் இது நாலு எக்ஸாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டாலே ஓரளவு உங்களுக்கு ஒரு வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த நிறைய பேர் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசியிலே உட்காந்துட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கும் படிங்க. ஸோ அதில் இல்லை ஜிகே நீங்கள் படிக்கிறாங்க எம்டிஎஸ் வந்து ஈஸியாக கிளியர் பண்ண வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
இந்த நாலு எக்ஸாம் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ தான் எக்ஸாம் நீங்கள் படிக்க ஆரம்பிங்கன்னா கூட இந்த நாலு எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணால் கூட ஏதாவது ஒரு வேலை கட்டாயமாக இதில் நாலு இருக்குது. நீங்கள் இதை விட்டுட்டு இதை விட்டுட்டு நீங்கள் வேற எங்கேயும் படிக்கிறீங்க, அதாவது வேண்டாம் எஸ்எஸ்சி ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பேடிஎம்ல இப்போ எக்ஸாமே வேண்டாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது. இது ஒரு நாளைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் டைம் ஒதுக்கி இதுக்கு படிங்க. மூணு மூணு மணி நேரம் ஒரு டைம் ஒதுக்கி படிங்க. ஸோ அந்த நான் நம்ம சேனலை நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றுக்கா வீடியோஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். தினமும் வந்து நோட்ஸ் எடுத்து நோட்ஸ் எடுத்து படிங்க, திருப்பி திருப்பி படிங்க. அப்போனா மட்டும்தான் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஒரு இன்னும் ஒரு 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 ஃபார்ட்டி டேஸ் இன்னும் ஃபார்ட்டி டேஸ் இன்னொரு அறுபது நாளைக்குள்ளேயே அறுபது நாளைக்கு மேலேயே உங்களுக்கு எக்ஸாம் வர அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கட்டாயமாக எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். அறுபது நாள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் புக்கில் நான் அந்த சொன்ன நாலு டெஸ்ட்டையும் நீங்கள் வந்து டெஸ்ட் போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த சேனல் அவ்வளோதான் நண்பா. நீங்கள் ஆர்பிஎஃப்க்கு நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. நான் ஆர்பிஎஃப்க்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்கேன் கட் ஆஃப். எஸ்எஸ்சி ஜிடியோட கட் ஆஃப் வந்து ஃபைனல் கட் ஆஃப் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சி ஜிடியோட நார்மலைசேஷன் மார்க்கும் எல்லாமே உங்களுக்கு சேர்த்து ஒரு வீடியோவில் நான் கொடுத்துருவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்எஸ்சி ஜிடியோட. மூணு நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா குரூப் டிக்கு வந்து ஆப்டி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் மூணுத்துக்கு சேர்த்தாப்புல ஒரு ஆப்டி மாதிரி வீடியோ ஆரம்பிக்க போகிறேன். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் தினமும் ப்ராக்டிஸ் பண்ணால் கட்டாயமாக எக்ஸாம் வந்து ஸ்கோர் பண்ணலாம். கட்டாயமாக இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கட்டாயமாக உங்களுக்கு ஒரு ஒரு சஜஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ நம்ம கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி வீடியோஸ் வந்து எங்களுக்கு எங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள். கட்டாயம் நான் அந்த வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போடுறேன். அது மட்டும் இல்லாமல் அதை அதை மட்டும் படித்தாலே மேக்ஸிமம் உங்களால் பாஸ் பண்ண முடியும்னு என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி கண்டக்ட் பண்ண எத்தனையோ சீரீஸ் வந்து நல்லா போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து படித்து எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிசிக்கலில் நீங்கள் இப்போ ட்ரை பண்ணுறது வந்து உங்களுடைய விஷ் தான். அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கலும் நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். டே ஒன்லேருந்து தேர்ட்டி வரைக்கும் எப்படி பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ப்ராக்டிஸ் வந்து மெது மெதுவாக ஆரம்பிங்க. இப்போ தான் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஸ்டார்டிங் மெது மெதுவாக பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, இன்னும் நிறையவே டைம் இருக்குது. இந்த நாலு எக்ஸாமுக்கும் இந்த நாலு எக்ஸாமுக்கும் ஃபிசிக்கல் இருக்கும். இந்த அவில்தாருக்கு மட்டும் உங்களுக்கு பெருசாக இருக்காது, மற்ற எல்லாத்துக்குமே ஃபிசிக்கல் இருக்கும். அதனால் ஃபிசிக்கலாக மெது மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப வேகமாக ஆரம்பித்து உங்களுக்கு நீ பெயினோ இல்லைனா உங்களுக்கு சின்கோன் பெயினோ இந்த மாதிரி எதுவுமே வந்துடக்கூடாது. ஸோ அதனால் மெது மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் எதுவும் டவுட் இருக்குன்னா கட்டாயமாக கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.